புகலூர் கல்வெட்டுகள் பாகம் ஆறு. முந்தைய பாகங்களில் சங்ககால சேர மன்னர்கள், வணிக பெருமக்கள், பொதுமக்கள்லாம் சமண முனிவருக்கு வழங்கிய கொடைகள் பற்றி பார்த்தோம். இந்த பாகத்தில் முழுமையான செய்திகள் இடம்பெறாமல் ஒரு நாலு கல்வெட்டுகள் இருக்குது. அந்த கல்வெட்டுகளை பார்ப்போம். இந்த இரண்டு கல்வெட்டுகளில் அதிட்டானம் யார் செய்து கொடுத்தார் என்ற செய்தி இல்லை, ஆனால் அதிட்டானம் என்ற செய்தி மட்டும் இடம்பெற்றிருக்கு. இந்த இரண்டு கல்வெட்டுகளில் ஒரு கல்வெட்டோட காலம் பொது ஆண்டு ரெண்டாம் நூற்றாண்டு, மற்றொரு கல்வெட்டோட காலம் பொது ஆண்டு மூணாம் நூற்றாண்டு. மூன்றாவது கல்வெட்டு கொற்றந்தை இளவன் முன்று. கொற்றந்தை என்னும் பெயர் இடம்பெற்றுள்ளது. முன்று என்பது படுக்கைக்கு முன் உள்ள கல்திட்டு எனலாம். இந்த கல்வெட்டோட காலம் பொது ஆண்டு மூணாம் நூற்றாண்டு. அடுத்த கல்வெட்டு நாகன் மகன் பெருங்கீரன். இந்த கல்வெட்டில் நாகனுடைய மகன் பெருங்கீரன் என்ற செய்தி மட்டும்தான் இடம்பெற்றுள்ளது. இந்த கல்வெட்டோட காலம் பொது ஆண்டு மூணாம் நூற்றாண்டு.